செல்லத்துரை கொஞ்சம் கரடு முரடானவன். சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட கோபம் வரும். சில நேரம் தெருவில் நின்று வாக்குவாதமும் செய்வான். இதனால் அவனை பார்த்தாலே அந்த தெருவில் உள்ளவர்கள் இந்த ஆள் ஒரு சிடுமூஞ்சிப்பா என வாய்க்குள்ளேயே முணங்குவார்கள். செல்லத்துரையின் அம்மா, இப்படியே எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இரு, கடைசியில எங்க கொண்டு போய் விடப்போகுதோ என்று அவனை சத்தம் போடுவாள். இருந்தாலும் அவன் கேட்பதாய் இல்லை. மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் அவன் மாறிவிடுவான் என்று தன் சொந்தக்காரர்களின் வீடுகளுக்கு பெண் கேட்க சென்றாள். பெண் வீட்டார், உங்க மகனுக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் நிம்மதியாவா இருக்க முடியும் என்று கைவிரித்து விட்டனர். பெண் வீட்டார் சொன்னதை அப்படியே தன் மகனிடம் வந்து சொல்லி அழுதாள். அதற்கு அவன், பொண்ணு தரலைன்னா போறாங்க விடுமா, கல்யாணம் பண்ணுறதுக்காக என்னால் மாற முடியாது என்று அவன் அதற்கும் கோபப்பட்டான். மகன் பேசியதில் ஆத்திரமடைந்த அவனுடைய அம்மா முதல் முறையாக மகனை கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். இப்படி பேசுறதுக்கு தாண்டா உனக்கு எவனும் பொண்ணு தர மாட்றான், இப்படியே இருந்தீனா என் காலத்துக்கு அப்புறம் சோறு தண்ணி இல்லாமல் அலையணும்டா, அதெல்லாம் உனக்கு தேவையா என்று அவன் அம்மா அழுததும் அவன் உண்மையை உணரத் தொடங்கினான். சில நாட்கள் யாரிடமும் எந்த வம்பும் செய்யாமல் இருந்தான். அதனால் செல்லத்துரையின் குணம் மாறியிருப்பது அவனுடைய அம்மாவிற்கு மன நிம்மதியாக இருந்தது. ஆறு மாதம் கழித்து பெண் கேட்டு தன்னுடைய உறவினர் வீட்டுக்குச் சென்றாள். தன் மகன் முன்பு போல் இல்லை, எந்த கோபமும் இல்லாமல் இருக்கிறான் என்று எடுத்துச் சொல்லி பெண் கேட்டார். அந்த விஷயம் பெண் வீட்டாருக்கும் தெரிந்திருந்ததால் பெண் கொடுக்க சம்மதித்தனர். திருமணம் நல்லபடியாக முடிந்தது. திருமண வாழ்க்கை செல்லத்துரைக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் தன் மனைவி கோபப்பட்டால் கூட செல்லத்துரை பொறுத்து கொள்வான். அவனுடைய அம்மாவிற்கு சந்தோஷமாக இருந்தாலும் தன் மருமகளை பார்த்து, அடியே என் மகனை ரொம்பவும் மிரட்டாதடி, நான் இருக்கும்போதே இப்படி மிரட்டுற, நான் இல்லைன்னா என்று சிரித்தபடியே சொல்வாள். ஆமாத்த, உங்க மகன் அப்படியே பயந்துட போறாரு என்று மருமகளும் தன் மாமியாரிடம் பதில் சொல்வாள். மாமியார் மருமகளும் சண்டை போட்டு தான் பார்த்துருக்கேன், நீங்க என்னடான்னா இப்படி ஒத்துமையா இருக்கீங்க என்று ஆச்சரியப்பட்டான் செல்லத்துரை. அன்று இரவு மூன்று பேரும் சாப்பிட்டு விட்டு தூங்கச் சென்றனர். காலையில் செல்லத்துரையின் மனைவி எப்போதும் போல டீ போட்டு தன் அத்தையை எழுப்பச் சென்றாள். ஆனால் கடைசி வரை அவள் மாமியார் எழுந்திருக்கவே இல்லை. செல்லத்துரை ஓடி வந்து தன் அம்மாவை தூக்கி பார்த்தான்.
தூக்கத்திலேயே உயிர் பிரிந்திருந்தது அவனுக்கு அப்போதுதான் தெரிந்தது. தனக்கு இப்படி ஒரு அத்தையை கொடுத்த இறைவன் இன்னும் கொஞ்ச நாள் அவளோடு வாழ முடியாமல் பண்ணிவிட்டானே என்று மருமகளும், உயிர் பிரிவதற்கு முன் எனக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த என் தெய்வமே என மகனும் அழுதார்கள். பெண்மையில் தாய் என்பவள் தன்னலமற்ற வாழ்க்கைதான் வாழ்ந்திருப்பாள். அவளை இன்னும் கொஞ்ச காலம் நம்மோடு நலமுடன் வாழ வைத்து பார்த்து கொள்வது பிள்ளைகளின் தலையாய கடமைதான். இந்த கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கதையை நேரத்தை ஒதுக்கி கேட்டதற்காக மிக்க நன்றி.